Friends, welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா கடிஜோக் தான் பார்க்க போறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். காப்பி அடிக்க முடியாத டெஸ்ட் எது சொல்லுங்க பார்க்கலாம். Blood test. தவளை நிறைய பொய் சொல்லுமாம் ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். ஏனா தவளை. குழந்தைகளுக்கு மட்டுமல்லாமல் ஆட்டுக்கும் பிடித்த மாதம் எது சொல்லுங்க பார்க்கலாம். ஆஹா, மே மாதம். பறவைகள் வாழ முடியாத கூடு எது சொல்லுங்க பார்க்கலாம். எலும்பு கூடு. சாப்பிட முடியாத ஜாம் எது சொல்லுங்க பார்க்கலாம். Traffic jam. ஊசி போல் இலை இருக்கும், ருத்ராட்சம் போல் காய் காய்க்கும், அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். சவுக்கு மரம். நெஞ்சை தொடும் வார்த்தை சொல்லுங்க பார்க்கலாம். நெஞ்சை தொடும் வார்த்தை அது என்ன? ஆஹா, பனியன். முட்டை போடாத பறவை எது சொல்லுங்க பார்க்கலாம். ஆஹா, ஆண் பறவை. நல்லா இல்லை, ரொம்ப ஓவரா. இல்லாத காடு எது சொல்லுங்க பார்க்கலாம். சிம் கார்டு. இல்லாத ஒருத்தி பத்து சட்டை அணிந்திருப்பாள், யாரது சொல்லுங்க பார்க்கலாம். வெங்காயம். முகத்தை காட்டுவான், முதுகை காட்ட மாட்டான், என்னது சொல்லுங்க பார்க்கலாம். கண்ணாடி. கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன் சொல்லுங்க பார்க்கலாம். பூட்டு. நிறைய தண்ணீர் கொண்ட எழுத்து எது சொல்லுங்க பார்க்கலாம். சி. கண் இல்லாத நான் பார்வை இல்லாதவர்க்கு வழிகாட்டுவேன், யாரு சொல்லுங்க பார்க்கலாம். கைத்தடி. இசை இசைக்க கையில்லை என்றாலும் அழகாக பாட்டு பாடுவான், யாரது சொல்லுங்க பார்க்கலாம். கொசு. ஒற்றை காலில் சுற்றிடுவான், ஓய்ந்து போனால் படுத்திடுவான், அவன் யார் சொல்லுங்க பார்க்கலாம். பம்பரம். கிணத்தை சுற்றி புல் என்னது சொல்லுங்க பார்க்கலாம்.
கிணத்தை சுத்தி புல். கண். வெட்டுறதையும் வெட்டிட்டு அழுகுறான் பாரு. வெட்டப்பட்டவர் யார் சொல்லுங்க பார்க்கலாம். வெங்காயம்.